வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 12வது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இப்போ கடுமையான பாதிப்புகளை வந்து இப்போ சந்திச்சுட்டு இருப்பீங்க. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போது ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது 4ஆம் இட விஷயங்களை வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுவார். இப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கிறது, தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், சுகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ ராசியாதிபதி அங்கே இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதன் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு கடனை வந்து ஏற்படுத்துவார். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ 4ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இது வாங்கணும்னு நினைப்பீங்க, இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஏதாவது வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஆசையை தூண்டி அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சில கடன்களை வந்து உண்டு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. 4ஆம் இட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் வந்து ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துக்கு போகும்போது 4ஆம் இடம் தான் வந்து கல்வி ஸ்தானம், படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போ மீன ராசிக்காரங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பு மீது வந்து ஒரு அதிக ஆர்வம் ஏற்படும். அதுக்கப்புறம் மீன ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் நல்ல பலமாக இருக்கிறார் அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து அவர் மறைஞ்சாலுமே வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அதாவது தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலுமே வந்து குருவுடைய பார்வையை வாங்கி தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து தனஸ்தானத்தை பார்க்குறதுனால பொருளாதார வரவுகளில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து இருக்காது. வாக்குறுதி வந்து காப்பாற்றுறது, குடும்பத்தில் வந்து புதிய நபர்கள் வந்து இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 7ஆம் இடத்துலேயே வந்து உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இவர் எப்போ வந்து பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா, அக்டோபர் 3ஆம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 7ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சில தடைகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு.
கணவராக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து சிறப்பு. ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து 8க்கு போகும்போது ஒரு தேவையில்லாத விஷயத்தை பேசி அதில் ஆர்கியூமெண்ட் வந்து தேவையில்லாத சங்கடத்தை வந்து கொண்டு வரும். உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் கூட இணைஞ்சிருக்கிறார். இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு தான். சுக்கிரன் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதி வந்து அவர் கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் நீச்ச பலம் அடைஞ்சு புதன் கூட வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றார். பரிவர்த்தனை யோகம் வந்து அதாவது 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 7ஆம் அதிபதி வந்து 6ஆம் அதிபதி கூடயோ 8ஆம் அதிபதி கூடயோ 12ஆம் அதிபதி கூடயோ வந்து பரிவர்த்தனை ஆகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அப்போ அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து தேவையில்லாத இழுபறி வந்து கொடுக்கும். ஒரு சில திருமண முயற்சிகள் வந்து தடைகளுக்கு பின்னாலேயே வந்து அது நடக்கும். அதனால் அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து 7ஆம் அதிபதி வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு தான். எப்பவுமே வந்து பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்குங்கிறது ஜோதிட விதி. புத்தியோ மீனராசிக்காரங்களுக்கு வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலியமாவோ இல்லை அந்நிய மதத்துக்காரங்க மூலியமாவோ இல்லை அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் வந்து நடக்கும். அந்நிய நபர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. அதுக்கப்புறம் வந்து மீன ராசிக்காரங்க வந்து ஜென்மச்சனி நடக்கிறதுனால நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து தொழில் ஆரம்பிக்கலாம், அதை செய்யலாம், இதில் பணம் போட்டால் டபுளாக எடுத்துடலாம், ட்ரிபிளாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து வருவாங்க. அதில் வந்து செய்யாத தொழிலில் வந்து உங்களை பணத்தை போட வச்சு தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டி விடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே வந்து இந்த இப்போ ஜென்மச்சனி முடிகிற வரைக்கும் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே புதிய முயற்சிகள் வந்து எதுவும் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. வேலை வாங்கி தர சொல்லி பணம் கொடுக்கறது, யாருக்காவது ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, அப்புறம் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து சரியில்லை, புதுசாக ஒரு இடத்துக்கு போனோம்னா நல்ல சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கும், நல்ல இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணிங்கன்னா அங்கே தேவையில்லாத பின்னடைவை தான் வந்து கொடுக்கும். அதனால் செஞ்சிட்டு இருக்கிற இடத்துலையே வந்து நம்ம வேலையை செய்கிறது வந்து சிறப்பு.
என்ன வேலை செஞ்சீங்கனாலும் உங்கள் மேல் அதிகாரிகிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வந்து வாங்க முடியாது. தேவையில்லாத மனக்கசப்புகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர திசையோ சந்திர புத்தியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்கள மட்டும் கொஞ்சம் அதிகமாக வந்து பாதிக்கும். மீனராசிக்காரங்க வந்து மெயினாக வந்து ஒரு வழிபாடு வந்து செஞ்சே ஆகணும். என்ன வழிபாடு அப்படின்னா, நீங்கள் வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அது நீங்கள் வந்து காலண்டரில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த நட்சத்திரம் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கிறத தெளிவாக வந்து காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி வந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து திருநள்ளாறு போய் அந்த தீர்த்தத்தில் குளித்து சனி பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், நீண்ட நாள் வந்து நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் வந்து விலகி உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். 10ஆம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். 11ஆம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை 11ஆம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து 500 ரூபா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.